மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வண்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த லைன் ஃபுல்லாகவே அட்வான்ஸ் ஆயிருச்சு. பூரா ஃபினான்ஸ் ப்ராசஸிங்காக நின்றுக்கிட்டு இருக்கு. அவைலபிள் கார்ஸ் பூரா பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஃபுல்லாக அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட டீ போர்டு, ஓன் போர்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நேரில் வாங்க, உங்கள் மன திருப்திக்கு மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்தே வண்டியை எடுத்துகிட்டு போங்க.
இந்த ஒரு உங்கள்கிட்ட ஒரு முப்பதாயிரம் இருக்கா, இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வண்டி வண்டி ரேட்டை பார்த்தீங்களா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை வாங்கிக்கலாங்க. வெறும் ஒரு லட்ச ரூபா எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த அறுபதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இருபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க இதுலையும் கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ரேட்டை பார்த்தீங்களா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களா ஏழு லட்ச ரூபா வாங்கிக்கலாம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது எண்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க.
வணக்கம் மக்களே, M CARS Madurai யிலேருந்து பேசுகிறோம். M CARS எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் டு Alagarkovil போகிற ரோட்டில் Maththur ன்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்மக்கிட்ட கம்பெனியில் புது வரவாக இருபது வண்டி கிட்ட வந்திருக்கு. டீ போர்ட்லேயும் சரி, ஓன் போர்ட்லேயும் சரி, கிறிஸ்டாலையும் சரி, இருபது வண்டி கிட்ட வந்திருக்கு. நம்ம கம்பெனி மேனேஜர் வீடியோ பேச போகிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் மக்களே, M CARS புதிய ஒரு Toyota innova model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓனர் ஆஃப் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன். சுற்றி பாருங்களேன் வண்டியை, பக்கா ஓன் போல் இருக்குங்க. வண்டி வேறு லெவலில் இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோன் கோர்ஸ் வரீங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. M CARS தராங்க. மிஸ் பண்ணிடாதீங்க இந்த வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. ஒரு ஓன் யூஸ்க்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வண்டி. அவுட்டில் இந்தியா வேலை Audi system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது வரையும் ஓடி இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பக்கா ஓன் போல் இருக்குங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பதினொன்று லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாங்க. வெறும் இருபது இருபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. ஹாய் மக்களே, M CARS புதிய ஒரு டொயோட்டா கிறிஸ்டா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓனர் கண்டிஷன் மூணு ஓனர் கண்டிஷன். சுற்றி பாருங்களேன் வண்டியை, கிரே கலர் அவ்வளோ அருமையாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டீ போர்டு பக்கா டீ போர்டு இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோன் கோர்ஸ் வரீங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு ரூபா செலவு இல்லைங்க அந்த வண்டி.
தமிழ்நாட்டில் யாருமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க, எம்கார்ஸ் தராங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறுங்க, மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பதிமூணு லட்சத்தி எண்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா வாங்கிக்கலாங்க. வெறும் எண்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி எடுத்துட்டு போயிடலாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. மக்களே, எம்கார்ஸ் புதிய ஒரு டொயோட்டா கிறிஸ்டா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, ஓனர் ஆஃப் கண்டிஷன் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. சுற்றி பாருங்களே, வண்டி பக்கா டீ போல் இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு சார் நீங்கள் எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்கார்ஸ் தராங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி மாடல் தான் ரெண்டாயிரத்தி பதினாறு, ஓனர் ஆஃப் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில். வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பதிமூணு எண்பது. ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்ச ரூபா வாங்கிக்கலாம். வெறும் எண்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி எடுத்துட்டு போயிடலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாது, வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாம். எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota innova மாடலில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. சுற்றி பாருங்களேன், வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி பக்கா ஓன் போல் இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குறங்கோ சார் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது கிட்ட ஓடி இருக்குங்க. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் இருக்குது. பக்கா ஓன் போல் இருக்குங்க. அவுட்டில் வந்து இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. ஒரு ரூபா செலவு இல்லைங்க அந்த வண்டியில். வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. வண்டி வண்டி ரேட்டை பார்த்தீங்களா எட்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். ஃபைனான்ஸ் ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்க, வெறும் இருபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இருக்கு. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. ஹாய் மக்களே, எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் கண்டிஷனாக மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. சுற்றி பாருங்களேன், பக்கா ஓன் போல இருக்குது. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சார் நீங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஷாப்பில் நீங்கள் போய் தேடினாலும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்கார்ஸ் தராங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக நச்சுன்னு இருக்குது. உங்களுக்கு ஓனிஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கும். வண்டியில் ஒரு ரூபா செலவு கிடையாதுங்க. நீங்கள் வண்டி எடுத்து நேம் டாஸ் பண்ணிட்டு நீங்கள் ஓட்டிட்டு போயிட்டே இருக்கலாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் கண்டிஷனாக மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது ஃபிக்ஸ் ரேட்டு கிடையாதுங்க, வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. ஹாய் மக்களே, எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் கண்டிஷன் வந்து மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பக்கா டீ போல இருக்குங்க. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா செலவில் வண்டி எடுத்தீங்கன்னா நேம் டாக்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அது லைஃப் டாக்ஸ் வண்டிங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குருனுக்கு ஒரு சொல்றீங்க. பக்கா டீ போல இருக்கு. வெறும் ஒரு ரூபா செலவு இல்லை. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது.
ரேட்டை பார்த்து வச்சிங்களே எட்டு அறுபது. ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களா ஏழு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் எடுத்துருவாங்க. அந்த வண்டி எடுத்தா இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்குங்க. ஹாய் மக்களே, எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஓனர் கண்டிஷனில் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ் எஃப்சி டேக்ஸி எல்லாமே லைவில் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கீர் பஸ் குரோனுக்கு சொல்கிறாங்க. எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்கார்ஸ் தராங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. பக்கா டீ போல் இருக்குங்க. இண்டியில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் ஒரு ரூபா செலவு கிடையாதுங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஓனர் கண்டிஷன்லாம் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வாங்கிங்களா, வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்குங்க. மக்களே, எம்கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ரெண்டாயிரத்தி பதினொன்று, பக்கா டீ போல் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. எல்லாம் அவ்வளோ நீட்டாக இருக்க வண்டி. ஒரு லோ பட்ஜெட்டில் வண்டி பாருங்களேன். இந்த வண்டியை பாருங்க, சுற்றி பாருங்களேன். யாருமே இந்த பட்ஜெட்டில் கொடுக்க மாட்டாங்க. எம்கார்ஸ் தராங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சார் நீங்கள் எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் தர மாட்டாங்க. எம்கார்ஸில் தராங்க. அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி. India air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் பார்க்குறீங்களா? இந்த innova பாருங்க, வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களே அஞ்சரை லட்சம் வரையும் வாங்கிக்கலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. வெறும் நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இருக்குங்க. பக்கத்தில் எம்கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பக்கா டீ போல இருக்குங்க. சுற்றி பாருங்களேன். நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சார் நீங்கள் தமிழ்நாட்டில் யாருமே இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. எம்கார்ஸ் தராங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. இன்டீரியர் பாருங்களேன், audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ஓனர் கண்டிஷன் மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வாங்கிக்கலாம். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. அந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. மக்களே, எம்கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஓனர் கண்டிஷனாக மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பக்கா டீ போல இருக்குங்களா. இன்சூரன்ஸ் எஃப்சி டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டியில் ஒரு ரூபா செலவு கிடையாதுங்க. வண்டி எடுத்து நேம் டாஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாங்க. நம்மகிட்ட இருக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சார் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. அவுட்லுக் பார்த்தீங்க இன்டீரியர் பாருங்களே, audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி வேற லெவலில் இருக்குங்க.
வண்டி ரேட்டை பார்த்தீங்களா ஆறு லட்சத்தி எழுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை வாங்கிக்கலாங்க. வெறும் ஒரு லட்ச ரூபா எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இந்த இடம் இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஹாய் மக்களே, எம்கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஓனர் கண்டிஷன் ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் நீங்கள் தமிழ்நாட்டில் யாருமே இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. எம்கார்ஸ் தராங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பாருங்க, பக்கா டீ போல இருக்குது. இன்டீரியர் பாருங்களேன், audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது ரூபாய் ஓடி இருக்குங்க. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா வரீங்க. வெறும் எழுபத்தஞ்சாயிரம் எடுத்துருவாங்க. அந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்களா. இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க இதுலையும் கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குங்க. மக்களே, எம் கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்களா ரெண்டாயிரத்தி பதினாலு, ஓனர் கண்டிஷன் சிங்கிள் ஓனர் இருக்கும். அது டீ போல சிங்கிள் ஓனர் கிடைக்கிறது இருங்க. நம்மகிட்ட இப்போ அந்த வண்டி அவைலபிளாக இருக்கு. சுற்றி பாருங்களே, வண்டி அவ்வளோ நீட்னஸாக இருக்குங்க. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சார் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. தெரிஞ்சுங்களே ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களா ஒம்பது லட்ச ரூபா வாங்கிக்கலாங்க. வெறும் அறுபதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இதுலேயும் வாங்க ஃபிக்ஸட் எடுக்கிறாங்க, வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குங்க. ஹாய் மக்களே, எம் கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஓனர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பக்கா டீ போல இருக்குது. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு கிடையாதுங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இன்டீரியர் பாருங்களே, audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு எழுபது கிட்ட ஓடி இருக்குங்க. உங்கள்கிட்ட ஒரு முப்பதாயிரம் இருக்கா, அந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்களே ஒம்பது லட்சத்தி எண்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சம் ரூபா ஒம்பது லட்ச ரூபா வாங்கிக்கலாங்க. வெறும் முப்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குங்க. ஹாய் மக்களே, எம் கார்ஸ் புதிய வரவு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஓனர் ஆஃப் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன் இருக்குது. பக்கா டீ போல இருக்குங்க. இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டி பாருங்க அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு சார் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்டீரியர் பாருங்க, இன்டீரியர் பாருங்களேன், audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது வரையும் ஓடி இருக்குங்க.
வண்டி அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்குங்க. கிட்ட பார்த்தீங்களே பத்து லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களா பத்து லட்ச ரூபா வரைக்கும். வெறும் நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்து போயிடலாம். இதில் என்னன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்குங்க. எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota innova மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா டீ போல இருக்கு. Insurance, F C, tax, life tax வண்டிங்க. அதுவும் எல்லாமே லைவ்ல இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. அதுவும் ஒயிட் கலர் அவ்வளோ ஜம்முன்னு இருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கும் ஒரு சொன்னீங்க. எங்கேயுமே இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. எம் காசு தராங்க. இன்டீரியர் பாருங்களே, audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. பார்த்தீங்களே பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்களே பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கிக்கலாங்க. வெறும் நாற்பதாயிரம் எடுத்துருவாங்க. இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கலாம். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாங்க. வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. இந்த இடம் எங்க பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur இடத்துல இருக்குங்க.
மக்களே, எம் கார்ஸ் புதிய வரவு பார்த்தீங்கன்னா Toyota innova தான். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு. கம்ப்ளீட்டாக ஒயிட் கலரில் அப்படியே ஒரு சின்ன டென்ட்டு ஸ்க்ராட்சோடு இல்லாமல் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பக்கா லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டியை சுற்றி பாருங்களேன், அவ்வளோ நீட்டாக இருக்குது வண்டி. டயர் பாயிண்ட்டு எண்பது சதவீதம் இருக்குது. அவுட்லுக் பார்த்துட்டீங்க, இன்டீரியர் பாருங்கள். வண்டி கொயா seat, audio system, power window steering எல்லாமே வண்டி கம்ப்ளீட்டாக ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம். ரேட்டு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் ரூபா. வண்டி ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து டு பத்தரை வாங்கிக்கிறலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Mathur பக்கத்தில் இருக்குது. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லா வண்டியும் பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோ எல்லா வீடியோவுமே பேசிட்டோம். எல்லா வண்டியும் ரெடி கண்டிஷனில் நிற்கிது. நேரில் வாங்க, வந்து பாருங்கள். வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மெக்கானிக்கோடய வாங்க. மெக்கானிக்கை கூடிய தாராளமாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. இதுவரையும் தமிழ்நாட்டிலே நம்ம ஒரு ஆள் மட்டும்தான் இனோவாலையும் சரி கிறிஸ்டாலையும் சரி ஆயிரம் வண்டிக்கு மேலே நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ரூஃப் இருக்குது. நேரில் வாங்க. நம்ம மட்டும்தான் இன்ஜினு, கியரு, க்ரோனு இது மூணுக்கும் நம்ம வாரண்டி தர்றோம். ஷோரூம்லேயே உங்களுக்கு கிடைக்காது. இதுவரையும் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க. உங்களுக்கு உங்கள் மன திருப்திக்கு எந்த வண்டி பிடிக்குதோ டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துகிட்டு போங்க. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Mathur இல் அமைஞ்சிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வாங்க. Thank you.